வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு தீக்காயங்கள். மாரடைப்பால் பாதிக்கப்பட்ட நபர் சுயநினைவுடன் இருக்கிறார் எனில் அவருக்கு இடதுபுற நெஞ்சு பகுதியில் அதிகப்படியான அளவில் வலி இருக்கும். கூடவே அந்த வலி இடதுபுற தோள்பட்டை, முதுகு என பரவ ஆரம்பிக்கும். பாதிக்கப்பட்ட நபர் படபடப்பாக அதிக வியர்வை வெளியேறுவது போன்ற அறிகுறிகளுடன் காணப்படுவார். இந்த நேரத்தில் சிறிதும் தாமதிக்காமல் அவரை மருத்துவமனை அழைத்து செல்ல வேண்டும். அதற்குள் அஸ்பிரின் 325 mg மாத்திரை 1, குளோபிடோக்ரல் 150 மில்லிகிராம் மாத்திரை 2, அட்டோர்வாஸ்டாட்டின் 80 mg மாத்திரை 1 என்ற அளவில் அவருக்கு தண்ணீருடன் வாய்வழியாக கொடுக்கப்பட வேண்டும். இதய நோயாளிகள் இந்த மாத்திரைகளை கைவசம் வைத்திருக்கலாம். இல்லாதவர்கள் அருகில் இருக்கும் மெடிக்கல் ஷாப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து மருத்துவமனைக்கு விரைய வேண்டும். தீக்காயங்கள் ஆடைகளை அகற்றவும். தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவரை முதலில் புகை சூழ இருக்கும் இந்த இடத்தில் இருந்து அகற்றுவது முக்கியம். அவர் சுயநினைவில் உள்ளாரா அல்லது சுவாசிப்பதில் பிரச்சனை இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். மூர்ச்சையாக இருந்தால் CPR முதலுதவி மேற்கொள்ளவும். சுவாசத்தினை பிரச்சனை இல்லை என்றால் இறுக்கமான ஆடைகளை தளர்த்தி அகற்ற வேண்டும். தீக்காயத்தை குளிர்ந்த தண்ணீர் நன்கு கழுவி மருத்துவரிடம் விரைய வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் தீக்காயம் ஏற்பட்ட இடத்தில் ஏற்படும் கொப்பளங்களை உடைத்து விடுதல், தோலை உரித்து விடுதல் போன்றவை செய்யக்கூடாது. ஒருவேளை கொப்பளங்களை தானாக உடைந்தால் அந்த இடத்தை மட்டும் நீர் கொண்டு சுத்தம் செய்து கொள்ளலாம். தீக்காயங்களை பொறுத்தவரை உடனடியாக ஆறாது. 2 முதல் 3 வாரங்கள் ஆகும். இந்த நாளின் வெளிச்சத்தில் வெப்பத்தில் காயத்தை காட்டாமல் இருக்க வேண்டும். நன்றி.